ஆ
அதாவது பிறைன்னு சொன்னா உயர்வான வார்த்தை தமிழில்.
ஆ பிறை என்றால் ஆமாம்
அதே மாதிரி பிரசாதத்தை கொடுக்கும்போது இருங்க, அவசரமாக இருக்கு, இப்படி போய் நீட்டக்கூடாது.
கொடுக்கும்போது ஆ படகு நீட்டக்கூடாது.
எப்படி நீட்டணும்?
எப்படி நீட்டணும் ஐயா?
ஒரு கையை கீழே வச்சு ஒரு கையை மேலே வைக்கணும்.
ஆ கீழே வச்சு மரியாதையாக கேட்கணும். ஆமாம்.
அதுதான் பிரசாதத்தை வாங்கக்கூடிய ஒரு பண்பு.
ஆ பண்பு.
அதாவது ஒரு வீட்டில் வந்து எப்படி பொங்கினாலும் சரிதான், அதுக்கு பேர் என்னது?
ஆ வந்து ஆமாம் அது சாதம், சாப்பாடு.
சாதம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து கோயிலில் வந்து பொங்கலிட்டால் அதுக்கு வந்து பிரசாதம்னு பேர்.
பொங்கலிட்டா அது பிரசாதம்.
அதுதான் பிறை என்றால் உயர்வானது.
ஆ சரிதானே?
ஆ பிரசாதம்.
ஆமாம்
சரி,
அப்போ இந்த அன்னத்தை எவர் ஒருவர் மதிக்காமல் இருக்கிறார்களோ
ஆமாம்.
இருக்கின்றார்களோ?
அவர்களுக்கு ஆண்டவன் நான் ஒருபோதும் படியிழப்பதில்லை அம்மா என்ற ஆண்டவன் சிவபெருமான் சொன்னபோது அந்த ஆதிபரா சக்தியாகப்பட்டவள், ஆண்டவா நீங்க எத்தனை தான் எனக்கு எடுத்து சொன்னாலும் உங்களுக்கு தெரியாமல் இன்னைக்கு இரு உயிர் பட்டினியாக என்னிடத்தில் இருக்குகின்றது.
ஆமா ஆமையா, என்னய்யா ஐயா சொன்னாலும் இருக்கையா எம்மா?
ஏய் பார்வதி, எனக்கு தெரியாம இரண்டு உயிர் பட்டினியா இருக்கா?
ஆமா பெரிய
ஏடி அம்மா பார்வதியே, ஏடி அம்மா பார்வதியே, என்னுடைய வார்த்தை கேளு, சந்தேகம் உனக்கு வே சந்தேகமாயிருந்துதா பட்டினியா இருக்கின்ற உயிரதையும் எடுத்துவார் பகவானும் சொன்ன போல் அதை கேட்ட பார்வதியா முந்தானைய உழைக்கா சிச்சு விழ திறக்கா சிச்சு விழ திறந்த போல் அடைத்து வைத்த எறும்புரன் ஆணெரும்பும் பெண்ணெரும்பும்
வேண்டாம் உமராலியா ஆமா போதே ஆளே ஆளே போதே ரெம்போ எறும்போ
அப்படி
தின்னு மட்டும் தின்னிருக்கு முடியாம வைத்திரு, உன்ன மட்டும் உன்னிரு உன்ன முடியாம வைத்திருக்கு. சுத்தி சுத்தி வருகுதையா, சுத்தி சுத்தி வருகுதையா, சொக்கே பகவான பாக்குதையா.
உதையோ வருகுதையோ உதையோ
சொக்கம் பகவான பாக்குதையோ.
ஆனமா ஆனமா
அப்போ ஆண்டவன் தான் பகவான், ஆண்டவன் பகவான் ஆதிசக்தி இடம் அது.
ஆனோ அனுவே திலே
அடியே பார்வதி, உன்னிடத்திலே இரு உயிர் பட்டினியா இருக்குன்னு சொன்னியே, இதோ பாரடி, அடைத்து வைத்த ஆணரும்பும் பெண்ணரும்பும் பார்வதி சிமுளையை திறந்தாள்ல ஓர் எறும்பா இருந்தது ஓராயிரம் எறும்பா உருவெடுத்து நிக்கி.
எம்மா ஆமா என்னம்மா எறும்பும் ஆமா நிற்கின்றது.
எட்டு நாளைக்குள்ள அத்தனை குட்டி போட்டிருக்கு.
ஆமா குட்டி போட்டிருக்கும்ல.
அதுல ஒரு எறும்பு தின்னு மட்டும் தின்னு விட்டு மீதம் தலைக்கு வைத்து படுத்து கொண்டு ஒரு எறும்பு ரெட்னகால் போட்டு படுத்திருக்கு.
சரி ஆமையா. அரேங்கப்பா
எவ்வளவு துமுறு இருக்கும்,
நல்ல வயிறு முட்டி போச்சு.
ரெட்டன கால் போட்டு படுத்து
வயிறு நிறைஞ்சு போச்சு.
ஆமா
அதான் நல்ல ஆ ஒரு செய்தி வீடியும் வாயில பொருத்தி வச்சிருக்கு.
மீதியை
பிறகு
செய்தி பிடி இல்லையா கட்டப்பிடி.
கட்டப்பையா. சரி
அப்ப இந்த எறும்பாகப்பட்டது இத்தனையும் இப்படி பசியாறு நிக்கிறதே, அப்படி இருக்க ஆண்டவனாம் படியளக்கலின்னு இப்படி சொல்லிட்டியம்மா.
சரி அம்மா
என் மீது சந்தேகப்பட்ட பார்வதிதேவி தாயே கல்லுக்குள்ள இருந்தாலும் கல்லுக்குள்ள இருந்தா கடவுள் மாயமில்லை.
ஆ தேவி தேவி இருந்தாலும் இருந்துட்டாலும்
சிவனுக்குள்ள இருந்தா நான் சிவன் அறிய மாயமில்லை. அறைக்குள்ள இருந்தாலும் அறைக்குள்ள இருந்தா அம்மா அரனறிய மாயமில்லை.
அரணுக்குள் இருந்தாலோ.